இன்றைக்கி திருமாவளவனை கேட்டிருக்காங்க, என்னப்பா பண்ணியிருக்கீங்க, என்ன பெங்களூர்னு ஒன்று, என் கமல்ஹாசன் பேசுனதில் தப்பு இல்லையா அப்படின்ட்டு.
வரலாற்று உண்மையை நடிகர் கமல்ஹாசன் பேசியிருக்கிறார். பேசியதில் எந்த பிழையும் இல்லை என்று நான் நம்புகிறேன்.
கே.என். நேருவை கேட்குறாங்க, அவர் சொன்னது உண்மைதாங்கிறார். அவரை பாராட்டணும். ஏன்னா அவங்க தெலுங்கு ஸ்பீக்கிங், இந்த கே.என். நேருவெல்லாம் KKSS அவங்கெல்லாம் தெலுங்குல பேசுவாங்க. தெலுங்கு பாசம் இருக்குமோன்னு நினச்சோம், அவருக்கு தமிழ் பாசம்தான் இருந்திருக்கு. கொள்ளையடிக்கிறதுல தான் அவர் திட்டணும் கே.என். நேருவை. இந்த விஷயத்தில் பாரு, கொள்ளையடிக்கிறதுல அவரை நம்ம விடக்கூடாது. ஏன்னா காவேரி ஆஸ்பத்திரியில் வச்சுக்கிட்டு 200 பசுமாடை வச்சுக்கிட்டு பால் கறக்கிறேன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கார். 4000 கோடியை கொள்ளையடிச்சுட்டு சென்னை பூரா வெள்ளம் உள்ள வந்துருச்சு. அதில் திட்டி தான் ஆகணும். ஆனால் மொழி இதில் பார்த்தீங்கன்னா தமிழத்தை உயர்த்தி பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்பா தமிழில் இருந்து வந்தது தான்ப்பா கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாம் அப்படின்ட்டார் மொத்தமாக.
அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்கு? அது இதில் இந்த மொழியில் தமிழ்ல இருந்தெல்லாம் எல்லாமே வந்தது. தெலுங்கு, மலையாளம் எல்லாமே இதுலேருந்து தான் வந்தது. அவர் சொன்னதில் ஒன்றும் தப்பு இல்லை.
அந்த ஒரு உணர்வு இருக்குது பரவாயில்ல. ஆனால் இந்த கூட்டத்துக்கு கனிமொழிகிட்ட போய் கேட்குறாங்க, கமலஹாசன் அப்படி சொன்னாரே அப்படின்னு. எப்படி ஓடுறாங்கன்னு பாருங்கள் அந்த வீடியோ
சார், தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்ற ஒரு கருத்து சொன்னதுக்காக சார்.
நான் சொல்லலை.
பாருங்க. இவங்க அப்பா எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழுக்காக உயிரை கொடுப்போம், இந்தியை விரட்டுவோம்னு சொல்லி தண்டவாளத்தில் படுத்தேன்னு ஊரை ஏமாத்தினார். ஆனால் அவருடைய சந்ததி என்ன பாருங்களேன், எந்த தமிழுக்கு ஆதரவாக பேசிட்டா பெங்களூரில் வாங்கி வச்சுருக்காங்களே இந்த 1,76,00,000 கோடியை அடித்து 1,76,000 கோடியை கொள்ளையடித்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் நிலம் வாங்கி போட்டிருக்காங்க. பெங்களூர்லேயே நிறைய இருக்கிறதா ஒரு கேள்வி. அதனால் ஏதாச்சும் பேசிட்டோம்னா பெங்களூரில் நம்ம வாங்கி வச்சுருக்கிற இடத்துக்கு நம்ம பிரச்சனை வந்துடும்ட்டு மொழியை காட்டி கொடுக்குறார், ஓடுற. bjp பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் தப்புங்கிறார் கமலஹாசன் பேசுனது. தமிழிசை சவுந்தரராஜன் மன்னிப்பு கேட்கணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கெல்லாம் அவங்க இப்படி பேசுகிறாங்க. ஆனால் கர்நாடகாவை சேர்ந்த துணை முதலமைச்சர் சிவகுமார் என்ன சொல்லியிருக்காரு, ஏப்பா நம்மெல்லாம் ஒரே ஆளுங்கப்பா, பக்கத்து பக்கத்து மாநிலம், இதில் போய் என்ன இந்த பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நம்ம ஒற்றுமையாக இருப்போம்ப்பா அப்படின்னு சொல்கிறார். ஆக இங்கே இருக்கிறவங்களே தமிழுக்கு எதிராக போகிறார்கள். பாஜகவின் நிலைப்பாடு எங்களுக்கு ஏற்றதில்லை. மொழி அப்படின்னு ஒரு கமலஹாசனை திட்டுங்க. மொழின்னு வரும்போது நாம் அதை வந்து பெருசாக்கக்கூடாது. இப்போ என்ன ஆயிடுச்சு, வர்த்தக சபை அங்கே பெங்களூர் கர்நாடகா வர்த்தக சபை, சினிமா வர்த்தக சபைன்னு இருக்குது. அவனை போய் தியேட்டருக்காரன் பூரா 100 தியேட்டரில் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அவன் சொல்லியிருக்கான், ஐயோ படம் ஓடுறதே கஷ்டம், எல்லாம் ஓடிடியில் போட்டுக்கிட்டு இருக்கான், நாங்கள் தியேட்டர் வச்சு நடத்துகிறதே கஷ்டம், இந்த மாதிரி பெரிய படங்கள் வந்தால் தான் எங்களுக்கு ஒரு இது வரும், இதையும் நிறுத்திட்டிங்கன்னா நாளைக்கு அவன் பூரா கன்னட படத்தை அங்கே பண்ண மாட்டேன்னு நிறுத்தினா எங்கள் பொழப்ப என்னப்பா? விநியோகஸ்தர் போய் கத்துறான், தியேட்டருக்காரங்க கத்துறாங்க. பார்த்தாங்க உடனே அவங்க கமலஹாசன் சமாதானம் செய்ய விரும்புகிறோம்ட்டாங்க. அந்த ஹைகோர்ட் ஜட்ஜு ஒரு இவர் கன்னட வெளியே இருந்தார், அவர் அதோடு நிறுத்திட்டார். மன்னிப்பு கேட்கலன்னு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதனால் இப்போ வர்த்தக சபையை கூப்பிட்றாங்க பேச்சுவார்த்தைக்கு. அதனால் கொஞ்ச நாளைக்கு படத்தை தள்ளி வச்சுட்டு பேசி சுமூகமாக போவோம் அப்படிங்கிறதுக்கு அவங்களே வந்துட்டாங்க. எங்கள் கர்நாடகா சினிமா வர்த்தக சபை சிவகுமார் பேசுகிறார் பாருங்க. காவிரியில் தண்ணி விடும்போது நிறைய முரண்டு பிடிச்சார். ஆனால் இந்த இதுக்கு சிவகுமார் ஒன்றுக்குள்ளே ஒன்றுப்பா, பக்கத்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு வந்திருக்காங்க. ஆனால் நம்ம அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா பாஜக மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க. தமிழிசையெல்லாம் இப்படி சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கமல்ஹாசன் நமக்கு பிடிக்காது, அவர் நடந்துக்கிற முறையில் பேசுகிறதெல்லாம் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாரும், ஏன்னா அவர் பேசின பேச்சை கேட்டேன், அதில் அவர் என்ன சொல்கிறாரு, அந்த சிவராஜ் ராஜகுமார் நடிகருடைய பையன், அவர் அந்த படத்தில் நடிக்கிறார், அவர் உட்காந்துருக்காரு. சிவராஜ ராஜகுமார்லாம் நம்ம பையன்ப்பா, பெங்களூர் இதில் கர்நாடகாலேருந்து வந்தது, நம்மள அவங்களும் ஒன்று தானேப்பா, தமிழ்லேருந்து வந்தது தானேப்பா கன்னடம், இப்படி தான் சொல்லியிருக்காரு. அதை வந்து அவங்கள புண்படுத்தணும்னோ அவமானப்படுத்தணும்னோ சொல்லலை. அதனால் அவருக்கு வந்து நீங்கள் யார் எல்லோரும் என்ன சார் கமலஹாசனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா உண்மையாக இருந்தால் சப்போர்ட் பண்ண தான் செய்வோம். அவங்க பிரேமலதாவுக்கு சப்போர்ட் பண்ணோன்னு அதிமுகவில் சில பேர் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி பிரேமலதா? ஐயோ நான் அதிமுக இல்லையா, நான் எம்ஜிஆர் ரசிகன், ஜெயலலிதா வந்து எனக்கு முக்கியமான உதவி செஞ்சாங்க, இவங்க ரெண்டு பேர் மேலே தான் எனக்கு மரியாதை உண்டு. இன்றைக்கி இருக்கிற அதிமுக தலைவர்களுக்கெல்லாம் நான் தொண்டன் கிடையாது, அதுக்காகத்தான் நான் எம்ஜிஆருடைய குரு நேதாஜி பேரில் தான் கட்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன் அதிமுக காரங்க. அதிமுகவில் தப்பு பண்ணால் கூட பண்ணத்தானே திட்டத்தானே செய்வோம். அது மாதிரி கமலஹாசன் பிரச்சனை இல்லை அப்படின்னா அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதில் தவறு இல்லை. துணை முதலமைச்சர் சிவகுமார் சொன்னது தான் எங்களுடைய கருத்து. இரண்டும் பக்கத்து பக்கத்து மாநிலங்கள், சகோதரர்கள் மாதிரி, அதை சுமூகமாக தீர்க்க வேண்டும். யாரையும் மன்னிப்பு கேட்க சொல்வதோ கண்டனம் தெரிவிக்க சொல்வதோ தமிழ்நாட்டிலிருந்து பேசினால் அது பொறுப்பற்ற பேச்சு என்பதுதான் எங்களது கருத்து.